லகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார் வணக்கம். நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் கனிம வளங்கள்லாம் எப்படி பாதுகாக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
பாதுகாப்பே இல்லையே சார், எந்த கனிம வளமும் பாதுகாக்கப்படலையே, எதுவுமே பாதுகாக்கப்படலை. என்ன பாதுகாக்கிறாங்க? எதை பாதுகாக்கிறாங்க?
இல்லை நீங்கள் இல்லை பொத்தாம் பொதுவாக சொன்னீங்கன்னா எந்த பகுதியில் நடக்குது? ஏதாவது
எல்லா மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்குது, திண்டுக்கல் மாவட்டத்தில் நடக்குது,
புதுக்கோட்டை மாவட்டத்தில்னா எந்த பகுதியில்?
அறந்தாங்கி அணியாநிலை கிராமத்தில் தான் நடந்திருக்கு. இப்போ சமீபத்தில் கூட நான் ஒரு செய்தி பண்ணியிருக்கிறேன், என்னோட ஈகிள் ரவுண்ட்ஸ் பத்திரிகை மூலியமாக செய்தி பண்ணியிருக்கிறேன்.
ம் சரி, எந்த அது வந்து கனிம வள கொள்ளை அப்படின்னா முறைப்படி பர்மிட் வாங்கி பண்ணுவாங்க, நிறைய பேர் பண்ணுவாங்க.
பண்ணுறாங்க, அதில் அது ஒரு டீம் இருக்காங்க, அவங்க பண்ணுறாங்க.
சரி, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் கனிம வள கொள்ளைகள் வந்து நடக்குது, அளவுக்கு மீறி அள்ளுறாங்க அப்படின்னு சொன்னீங்க. கனிம வளத்துறை அமைச்சராக தானே நீர்வளத்துறை அமைச்சர் கனிமமும் அவர் தான் பார்த்துக்கிறாரு. துறை அமைச்சர் வந்து வேற வேற மாவட்டங்களுக்கு ஏதாவது வந்து பார்க்குறாரா? நீங்க ஒரு பத்திரிகை ஆசிரியரா
எங்கெங்க பார்க்குறாரு அவர்? எங்கே பார்க்குறாரு? இதெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய யார் பார்க்கணும்? எடப்பாடி தான் குரல் கொடுக்கணும்.
எடப்பாடி பழனிசாமி வந்து ஏன் துரைமுருகனுக்கும் அவருக்கு என்ன?
அவரும் நட்பு ரீதியாக இருக்கலாம், இல்லைன்னா என்னன்னு கேட்டிருப்பார்ல,
அப்போ ஒரு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளைகளை எதிர்கட்சியா எடப்பாடி பழனிசாமி வந்து கேட்டிருக்காங்களா? அவங்க கேட்கணும், கேட்டதில்லை.
கேட்கணும்ல. இது வரைக்கும் கேட்டது இல்லையே, கேட்கலையே.
இல்லை, கேட்காததுக்கான காரணம் என்ன? அவங்க தலைமை கட்சி தலைமைக்கான ஒரு ஆளுமை அவர் இருக்காரா அப்படி?
அவருக்கு நெருக்கடியா இருக்கலாம், புனநாடு கொலை வழக்கு, போக்குவரத்து அது இதுன்னு அவருக்கு பல நெருக்கடிகள் இருக்கலாம்.
ஒருவேளை இப்ப இதனாலதான் வந்து இப்ப ஆளுங்கட்சியா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆளுமையான பொதுச் செயலாளர் இல்லாததுதான் காரணம் கனிம வள கொள்ளைக்கு அப்படிங்கிறீங்களா?
அதுதான் உண்மை
கனிம வள கொள்ளை அதிமுக ஆட்சியிலையும் நடந்துச்சு, ஆனா இப்ப அளவுக்கு அதிகமா நடக்குதுன்னு நீங்க ஈகிள் ரவுண்ட்ஸ் பத்திரிகையில செய்தி போட்டிருக்கீங்க.
நடந்தது. ஆமா.
புதுக்கோட்டையில ரமேஷ் இன்னும் பண்ற நபர்கள்லாம் செய்யறாங்க, அது பெரிய குரூப் அப்படிங்கிறது தெரியும்.
ம் சார், மணல் கொள்ளை மட்டுமே வந்து கிடையாது சார்.
ஆஹ்
தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து சட்டம் ஒழுங்கே கெட்டு போயிருக்குன்னு நான் சொல்லலை, எல்லாரும் நிறைய விமர்சகர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம்
அது உங்களுக்கே தெரியும் எந்த அளவில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கு அப்படின்னு தெரியும்.
கண்டிப்பா. ம்
தமிழ்நாடே போதை மாநிலமாக மாறிடுச்சுன்னு ஒரு செய்தி போடுறாங்க.
ம்
இது எதையாவது கொண்டு தினசரி பேப்பர் பாருங்க, இந்த போதை இது பிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க, வந்துக்கிட்டே தான் இருக்கு.
ம் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆமாம்,
இதை வந்து நிறுத்தவே முடியலை. இதே போல தான் இப்போ மணல் கொள்ளையும் வந்து நிறுத்த முடியலைங்கிற ஒரு கட்டத்தில் அது போயிட்டு இருக்கு.
நிறுத்த முடியலன்னா உங்களுக்கு அந்த துறை சார்ந்த அமைச்சரை வந்து கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ, ஏன் அதே மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்கல்ல?
சட்டத்துறை அமைச்சரே அங்கே தானே சார் இருக்காரு.
ஓஹோ, ஆமாம், ரகுபதி ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் அவர் தான் இருக்காரு.
சார், சட்டத்துறை அமைச்சரே அங்கே தான் சார் இருக்காரு, புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் சார் இருக்காரு.
ம் நடந்துகிட்டு இருக்கு.
அவர் பகுதியில் சார் நடந்திருக்கு, அதைத்தான் நான் சுட்டி காமிச்சிருக்கிறேன்.
சரி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இப்போ அறந்தாங்கி இருக்காங்கன்னா அறந்தாங்கியில் இருக்கக்கூடிய கனிம வள உதவி இயக்குனரோ வட்டாட்சியரோ அந்த மணல் அள்ளக்கூடிய பகுதிக்கு போனால் அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும்னு அச்சப்படுறாங்களோ?
அவங்க போறேன்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா யாரும் அங்கே போறதில்ல, அந்த இடத்துல போகவும் முடியாது.
போக முடியாது.
அந்த மாதிரியான சூழ்நிலையான இடம் அந்த இடம்.
போனால் என்ன அதிகாரிகளுக்கு
அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, பாதுகாப்பு கிடையாது. இதை யாருக்கும் தெரியாம பண்றாங்க, அதிகாரிகள் யாருக்கும் தெரிய தெரியாது, தெரியாம தான் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆர்ஐ இருக்காங்க, தாசில்தார் இருக்காங்க, விஓ இருக்காங்க, அதுக்கு மேலே ஆர்டிஓ இருக்கிறாங்க, டிஆர்ஓ இருக்கிறாங்க, மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க.
ம் ஆர்டிஓ இருக்காங்க. ஆ ஆமாம்,
இவங்க எல்லாத்துக்கும் யாருக்குமே தெரியாம இதை பண்றோம் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஆ சொல்ல முடியாது. ம் ம்
அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர் வந்து இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி போய் ஒரு புகாரை கொடுக்குறாரு.
ம் ம்
புகாரை கொடுத்தா உடனே என்ன பண்றாங்க, அந்த கன்சர்ன் யார் மணல் எடுக்கிறாங்களோ அந்த அவரை கூப்பிட்டு, இவர் ஐம்பது லட்ச ரூபா இந்த சமூக ஆர்வலர் என்கிட்ட பணம் கேட்டாரு, நான் அதை கொடுக்கல, அதனால வந்து என் மேல புகார் கொடுக்குறாருன்னு சொல்லி அவர் சொல்றாரு.
ம் ம் ஓஹோ, சரி. பணம் ப பணம் வந்து ஒரு விஷயம் கிடையாது சார். பணம் சமூக ஆர்வலர் பணம் கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ
இவங்களும் அந்த பணத்துக்காக தானே அந்த மண் அள்ளுறாங்க.
சார், இருபது நாளையில வந்து ஆறு கோடி ரூபாய்க்கு மணல் அள்ளி இருக்கிறதா ஒரு இருபதே நாள்ல ஆறு கோடி ரூபாய்க்கு மணல் அள்ளி இருக்கிறதா ஒரு தகவல் சொல்றாங்க.
இருபது நாளில் ஏ அப்பா.
தகவல் அதுதான் நம்ம போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
ஆனா இருபது நாள்ல ஆறு கோடி ரூபாய்க்கு மணல் அள்ளாரு அப்படின்னு சொன்னா
இருபது கோடியில இருபது கோடிக்கு ஆறு நாள்னா அப்போ ஒரு மாசத்துக்கு என்ன எங்கேயோ இல்லை போகுது கணக்கு.
எங்க ஒண்ணு இன்னும் ஒண்ணு, அந்த சமூக ஆர்வலர் வந்து ஐம்பது லட்சம் பணம் கேட்டாருன்னு சொன்னா இப்ப இவர் ஆறு கோடி வந்து கேட்டது எடுத்தது மணல் எடுத்தது உண்மைதானே எடுத்துக்கலாமா?
ஆ ஆ அந்த அதுக்கு ஒருத்துப்புலா கேட்டிருக்காரு.
ஆ எடுத்துக்கலாமா?
நீங்க சொல்றபடி கணக்கு ஆ எடுத்துக்கலாமா?
அப்படி எடுத்துக்கலாமா? ஆ
இப்போ பல கோடி ரூபாய்க்கு மண் அள்ளதுனால தானே அவர் ஐம்பது லட்சம் கேட்டிருக்காருங்கிறது உங்களுடைய கணிப்பு.
கேட்கல, அவர் கேட்டதா இவங்க சொல்றாங்க சொல்றாங்க.
இவங்க சொல்றாங்க. ஆ ஆ
ஆனா எந்த அதிகாரிக்குமே எங்களுக்கு தகவல் போகல. நாங்க தகவல் வந்து வந்து பேருக்கு வந்து நாங்கள் விஓட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், விஓ காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர இவ்வளவு மணல் எடுத்திருக்கிறது, இவ்வளவு கொள்ளை போனதை வந்து யாருமே இதை வந்து கண்டுக்கல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதன் பிறகு என்ன நடக்குதுங்கிறது வேணா தெரியல. மாவட்ட ஆட்சியரை வந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம் எடுக்கலாம்.
நடவடிக்கை எடுக்கலாம் எடுக்கலாம்.
ம்
சரி, இந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கும்போது ஒரு கனிம வளத்துறை அமைச்சராக இருக்காரு துரைமுருகன். அவர் வந்து வேலூரா வேலூரா விழுப்புரமா?
வேலூர்
வேலூர் அங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு.
எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்ததுதான் சார் இருக்கு.
சரி, தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த தடவை ஆட்சிக்கு வரலாங்கிற ஒரு கற்பனையில இருக்காங்க.
ம் ம்
வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி அதிமுக ஆட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னா என்ன பண்ணணும்?
அவங்க கற்பனை கற்பனையாகவே இருக்கலாம், அதனால ஒன்றும் தவறு கிடையாது.
ம்
திமுக திருப்பி ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது அவங்களோட கற்பனையாக இருக்கலாம், ரைட்டா?
இப்போ இவங்க இவங்க பிளவுனால அவங்க ஆட்சிக்கு வரலாம்னு நினைக்கிறாங்களா?
வாய்ப்பு இருக்குல்ல, வாய்ப்பு இருக்குல்ல.
இப்போ அம்மையார் சசிகலா அம்
இங்கே வந்து இங்கே வந்து அதிமுகவில் வந்து சரியான தலைமையேற்று நடத்தக்கூடிய வந்து தலைமை இல்லையே.
ம் ஏன் அவர் தான் புரட்சி தமிழர் எடப்பாடிங்கிறாங்க.
இந்த எம்ஆர் ராதா சொன்ன மாதிரி
இப்போ ஜா இப்போ ஜானகி அம்மையாருக்கு வந்து இப்போ நூறாண்டு நூறாவது ஆண்டு விழாவோ என்னமோலாம் பண்ணாங்களே, நல்லா தானே பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ
அவர் மக்கள் மத்தியில் மக்கள் தேர்ந்தெடுத்து வந்தவர். அவரு மக்கள் தேர்ந்தெடுத்தவர் வரலையே, வரலையே அவரு.
ஓஹோ, தேர்ந்தெடுத்து வரல. ஆனாலும் அவர் நாலாண்டு காலம் அரசியல் ஆட்சி பண்ணார்ல.
ஆட்சியை ஒப்படைச்சாங்க, அதனால பண்ணார் சார்.
யார் ஒப்படைச்சுன்னா எப்படி
ஒப்படைச்சார் யாரு? இவங்க சசிகலா அம்மா தானே வந்து ஒப்படைச்சாங்க ஒப்படைச்சாங்க அதன் பேர்ல அவங்க பண்ணாங்க.
ஒப்படைச்சாங்க. அந்த அந்த சசிகலா அம்மாவே தான் வந்து எதையோ குறைக்குது, நாய் குறைக்குதுன்ட்டாரு.
அதுதான் அவருடைய தரம், அதுதான் அவருடைய தரம்.
அந்த தரம் எதுல போய் முடி
அவர் எப்படி போய் பதவி வாங்கினாருங்கிறது உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும்.
உலகத்துக்கு உலகத்துக்கு தெரியும்.
வெளிச்சம் போட்டு இன்னமும் அந்த சமயத்துல அப்பப்போ காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமா, அது காலில் போய் வண்டி போட்டு இது பண்றது மாதிரி மதிக்க மாட்டாங்க.
குடும்பத்துல உள்ளவங்களே மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையில தான் அவர் பதவி வாங்கினாரு.
உணர்ச்சி வசப்பட்டுட்டாரோ, அதாவது அந்த இடத்துல அப்படியே கா அப்படியே மண்டி போட்டு போய் விழுந்து கும்பிட்றாருல, பதவி ஆசை.
அப்படிங்கும்போது பதவி ஆசை சார், பதவி ஆசை சார். ஆ பதவி ஆசை யாரை விட்டுச்சு?
பதவி ஆசை யாரை விட்டுச்சு? யாரை விட்டுச்சு?
கடைசியில வந்து செஞ்சதுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு என்ன நேர்ந்துச்சு?
என்ன நேரம்? ஆமா, ம்
இன்னைக்கு அந்த கட்சி என்ன நிலைமையாச்சு? இப்ப இப்ப பாருங்க, சரியான ஆளுமை திறனே அதிமுகவில் இல்லைங்கிற கட்டத்துக்கு போயிடுச்சு இல்லையா?
ஆளுமை இல்லை.
எவ்வளோ பெரிய கட்சி.
இப்போ எ எத்தனை பேர் தான் பொதுச் செயலாளர்னே தெரியல. இப்போ கட்சியில் எத்தனை பேர் அங்கே செல்லூர் ராஜு ஒரு பொதுச் செயலாளர், ஆர்பி உதயகுமார் ஒரு பொதுச் செயலாளர், சி வி சண்முகம் ஒரு பொதுச், கணக்கு இல்லாமல் இருக்கு
ஆ சார், யாரு பத்து பதினஞ்சு பொதுச் செயலாளருக்கு மேலே ஆயிட்டாங்க சார்.
அதிமுகல.
ஓ, பத்து பதினஞ்சு பொதுச் செயலாளர் ஆயிட்டாங்க.
நான் அஞ்சுன்னு தானுங்கிறேன், நீங்கள் பதினஞ்சுங்கிறீங்க.
ஆமா, எல்லாம் ஆள் ஆளுக்கு எல்லாமே பொதுச் செயலாளர் தான், எல்லாம் பொதுச் செயலாளர் தான்.
தடி எடுத்தவன் போகிற தண்டல்காரன்.
இல்லை, அந்த மாதிரி நேர சூழ்நிலை உருவாயிடுச்சு
இல்லை, உங்களுக்கு நம்ம வந்து அதிமுக அழிஞ்சு போகணுங்கிற நோக்கம் உங்களுக்கோ எனக்கோ கிடையாது.
சார். அது நமக்கு இல்லை, அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சது சார்.
ஆனால் அதிமுகவுக்கு மாற்றா ஒரு எளியவனும் ஒரு பதவிக்கு வரலாங்கிறது தான் அதிமுகவோடது.
அது
இப்போ திருச்சியில் திருச்சியில் கே என் நேரை தவிர வேறு யாரும் வந்து அமைச்சராக முடியாது.
அதான் கொள்கை கோட்பாடு. ஆமா,
அவர் ஒருத்தர் தான் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கார்.
அதுக்கு காரணம் என்ன? அது காரணம் என்ன?
இங்கே இருக்கக்கூடிய முத்திரையர்களும் கள்ளரும் வந்து ஒருங்கிணைந்த ஒரு இது கிடையாது அவங்களுக்குள்ள.
அவருடைய தொண்டர்கள் அவருக்கு கீழே இருக்கிறவங்கள அவர் சரியா வச்சுக்கிட்டாருன்னு அர்த்தம்.
ஆஹ் இங்க இங்க சாதிய பிளவுன்னு ஒன்று இருந்தாலும் அவர் அங்க கொடுத்து எல்லாம் உதவி பண்றாரு.
அவர் சரியா வச்சுக்கிட்டாருன்னு அர்த்தம் சார். அவர் ஒரு அமைச்சர். இன்னைக்கு வரைக்கும் அவர் திருச்சியை பொறுத்த வரைக்கும் நேரு அப்படின்னா அவர் தான் அமைச்சர்.
அவர் தான் அமைச்சர்.
அவர் நேரு இல்லைன்னா திருச்சி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான்
ஆனா அவ அவர் அவர் பண்ற அரசியல் வந்து அவர் பண்ற அரசியல் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பண்றாரா?
பண்ண முடியலையே, பண்ண முடியலையே, அந்த பேர் இல்லையே.
என்ன காரணம்? ஆஹ் எதுவும் செய்ய மாட்டாரா? பண்ண மாட்டார்.
கொடுக்கணுங்கிற என்ன வேணும் சார்?
அன்
கூட இருக்கிற தொண்டன்களை வந்து அனுசரிக்கணும், வச்சுக்கணும் அப்படிங்கிற இது இல்லை
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அந்த அளவுக்கு செய்ய மாட்டாரு,
இல்லை சார். அவர் யார் அவர் யாரும் அந்த அளவுக்கு பேசுனதா இல்லை. நேராக பேசுகிற மாதிரி வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி யாரும் பேசுகிற மாதிரி இல்லை.
பேசுனதா இல்லை. ஏன் அவர் தலைமையில குடும்பத்துல திமுக குடும்பத்துல ஒருத்தரா இருக்காரு, எல்லாத்தையும் அடிச்சு விட்டு செலவு பண்ணி அவரும் ஒரு அரசியல் ஆளுமையா வரலாமே.
அது அவர்கள முடிவு பண்ணணும். நம்ம என்ன சொல்றது? அவர் தான் முடிவு பண்ணணும்.
உம் இப்ப இந்த
இன்னைக்கும் அவர் பக்கம் யாரும் போய் நிற்கலையே, நேர் பக்கம் தானே போய் நிற்கிறாங்க.
நேரு பக்கம் தான் நிற்கிறாங்க.
இப்ப இன்னைக்கு இருக்கிற என்ன நேர் பக்கம் தானே நிற்கிறாங்க, அவர் பக்கம் போய் நிற்கல.
நேர் பக்கம் நிற்கிறாங்க,
சில பேர் வந்து மனஸ்தாபத்தில் வந்து கொஞ்சம் வெளியே போனாங்க, நேரம் விட்டு வெளியே போனாங்க,
வெளியே போனாங்க. இவர் ஏன் இவர் நம்ம குடமுருட்டி சேகரே போனாரு, மறுபடியும் போய் நேர்கிட்ட சேர்ந்துட்டாரு, வந்து சேர்ந்துட்டாரு.
போனாரு, மறுபடியும் வந்துட்டாரு வந்துட்டாரு.
ஆமா,
அப்ப என்ன காரணம்?
செய்ய கூட செய்யணும்
மன்னிக்கும் தன்மையும் மன்னிக்கும் தன்மையும் செய்யும் தன்மையும் அந்த ஆள்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இருக்கு.
அவர்கிட்ட இருக்கு. அதே போல அதிமுகவிலையும் அந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பெரும்பாலும் வந்து இப்ப பாஜக கிட்ட பயந்துக்கிட்டு இந்த கட்சியை ஏக்நாத் ஜிண்டே மாதிரி உடைக்கணுங்கிற நோக்கத்துல அந்த கட்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு,
ஆமா, அது அவங்களுடைய உட்கல்வி பூ பூசல்ல அது அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
ஆமா,
இப்ப நம்ம நீங்க சொல்றீங்க, இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான எதிர்கட்சியா இல்லாம போனதுனாலதான் புதுக்கோட்டையில அப்படியே மறுபடியும் ரிட்டன் நம்ம அங்க போறோம்.
ம்.
புதுக்கோட்டையில அறந்தாங்கி பகுதியில
அலியாநிலை கிராமத்துல அந்த மணல் கொள்ளை இவ்வளவு தூரம் நடந்திருக்கு.
நடக்குது. இதுக்கு ஒட்டுமொத்த காரணமும் இப்ப நீங்க ஒரு பத்திரிகையாளரா எழுதலாம், நான் ஒரு பத்திரிகையாளரா யூடியூபரா செய்தியை போடலாம்.
அது மட்டுமல்ல, சுற்று வட்டார பகுதியிலையும். ம். ஆமா
ஆனால் அரசு குறிப்பேட்டில் ஏறுறதுங்கிறது எதிர்கட்சியா இருக்கிறவங்க பேசுனா ஆர்ப்பாட்டம் பண்ணாதான் அரசு குறிப்பேட்டில் ஏறும், நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆமா,
நம்மளதையும் எடுக்கணும். அப்படியான ஆட்சி இப்ப இல்லை.
இல்லை,
இப்ப எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவும் இப்ப ஆளுமையான எதிர்கட்சியா இல்லாததுனால இப்ப நீங்க உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் செய்தி போட்டாலும் உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு உண்டான வாய்ப்பு இல்லாம இருக்கு.
ஆமா ஆமா, இனி எடுக்கணும், எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில சொல்றாங்க. கண்டிப்பா அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு மாவட்ட ஆட்சியர்களோ டிஆர்ஓ தாசில்தார் எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு முயற்சி பண்ணாலும் ஒரு எதிர்கட்சியா இருக்கிறவங்க வந்து அதை சுட்டி காட்டி பேசும்போது தானே ஆஹா எதிர்கட்சி பேசுறாங்க நம்ம நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்.
அது இன்னும் இரண்டு மடங்கு அதிகமாகும்
இப்ப இந்த எதிர்கட்சி வரிசையில அந்த அதிமுக பொதுச் செயலாளரா அம்மையார் சசிகலா அவர்களுக்கான வாய்ப்புகள் கூடிய கூடிய விரைவில் ஜனவரிக்குள்ள வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தா அதிமுக ஒரு விடிவு காலம் தான், விடிவு காலம் தான், அஸ்தம காலம் தான்.
வந்தா விடிவு காலம் இருக்கும். இல்லைன்னா நீங்க சொல்ற மாதிரி பதினஞ்சு பொதுச்செயலாளர் பதினஞ்சு பொதுச்செயலாளர் இருப்பாங்க, பதினஞ்சு வகையா கட்சி பிரியும்.
ஆமா,
ஆமா சரி, நீங்க இப்போ வந்து நம்ம அரங்கத்திற்கு வந்து புதுக்கோட்டையில நடந்த அந்த மணல் கொள்ளையை பத்தி அறந்தாங்கி பகுதியில எந்த கிராமம், அழியாநிலை கிராமத்தில் நடந்த அந்த மணல் கொள்ளையை பத்தி தெரிவிச்சிங்க.
அலியாநிலை கிராமம். ம்.
அதுல வந்து எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்து முறையா பேசல அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. எதிர்கட்சி அந்த கட்சியில அதிமுகவுல பொதுச் செயலாளர் அம்மையார் சசிகலா அவர்கள் வந்தா நிச்சயமா திமுக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி சுட்டி காட்டி பேசுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு.
நிறைய இப்போ சமீபத்தில் அவங்க அது மாதிரி பேசிக்கிட்டு வர்றாங்க வர்றாங்க அதனால சசிகலா அம்மையார் வந்து இந்த மாதிரி பேசிட்டு வராங்க.
பேசிக்கிட்டு வர்றாங்க. யாரு சசி பேசிட்டு வர்றாங்க திமுகவா?
இப்போ ஆளுங்கட்சியினுடைய திமுகவினுடைய சில குறைபாடுகளை வந்து இதெல்லாம் அரசு வந்து சரி பண்ணணும், கவனத்தில் எடுக்கணும் அப்படின்னு அவங்க பேசிட்டு வராங்க.
ம் ம்
இப்போ அந்த மாதிரி வந்து பேசிட்டு வரும்போது இதை இதை இதையும் வந்து பேசுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
ஒரு பொதுச் செயலாளராக அவங்க வந்துட்டாங்கன்னா அந்த எதிர்கட்சி தலைவரை தூண்டி விடுவாங்க, இதை போய் பேசி கேளுன்னு தூண்டி விடுவாங்க.
கண்டிப்பா அந்த ஆளுமை திறன் அவங்கள்ட்ட இருக்கு.
அதுக்கான வாய்ப்பு இருக்கு. பல்வேறு கருத்துக்களை மணல் கொள்ளையை பற்றியும் அதிமுகவை பற்றியும் துரைமுருகனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய நெருக்கம் இருக்குது அப்படிங்கிறதையும் பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. நிச்சயமா மணல் கொள்ளையை வந்து மாவட்ட ஆட்சியர் அருணா ஐஏஎஸ் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி. ழகரம் நேயர்கள் அனைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.